நான் ஒன்றை தான் கொண்டு இருக்கேன், நீங்க எத்தனை கொண்டு போய் வெளிநாட்டுல கொடுக்குறீங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். கொஞ்சம் பாருங்க.
பிரச்சனை பிரச்சனை உருவாக்குறது
இவரை யார் இன்வைட் பண்ணினது இந்த மீட்டிங்க்கு? இவர் எது?
அதிகாரியை ஒரு தலைவரை பொது வழியில வச்சு அவமானப்படுத்தக்கூடாது. அவர் வேணுமென்றால் மினிஸ்ட்ரி கம்ப்ளைண்ட் பண்ணலாம், தலைவரை
நீங்கள் எந்த கட்சி எந்த கட்சி உங்களுக்கு இந்த கிடைக்கல நாமினேஷன். அடுத்த ட்ரை பண்ணும். தோழர், நீங்கள் என்னண்டா நீங்க சொல்ற கேளுங்க தோழர். நீங்க உத உம்மண்ட கட்சியோட வச்சுக்கொள்ளுங்க. இது தயவுசெய்து வெளியே அனுப்புங்க. ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஒரு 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 ஆக்களை பற்றி வெளியே போங்க.
இரவு ஒரு பொம்பளை பிள்ளை.
கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதாவது இந்த காணொலி பதிவு செய்யப்படுகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த கூட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்படியான சூழ்நிலைத்தான் ஒரு செய்தி ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதாவது குறித்த கூட்டத்தில் அமைதியின்மை ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார். அவர் பல விடயங்களை பேசி வருகின்றார். இவ்வாறான சந்தர்ப்பத்தில் அனுமதியின்றி குறித்த கூட்டத்திற்கு வந்த நபர் ஒருவருக்கும் அர்ச்சுனாவுக்கும் இடையிலே கருத்து முரண்பாடு ஏற்பட்ட நிலையில் அங்கு அமைதியின்மை ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக அமைச்சர் சந்திரசேகரன் தலையிட்டு அந்த பிரச்சனையை கையாண்டு அமைதி நிலையை மீண்டும் கொண்டு வந்திருந்தார். இதனால் அங்கு சற்று முன்னர் ஒரு அமைதியின்மை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த கூட்டத்தில் கலைக்கப்பட்ட விடயங்கள் என்ன, எதற்காக இந்த பிரச்சனை வந்தது என்பது தொடர்பான முழுமையான காணொலிகளை தொடர்ந்து பார்க்கலாம்.
அங்க யாருன்னு சொன்னா சம்பந்தப்பட்ட ஆள்கிட்ட தங்கச்சியோ அக்கா. அப்ப ஒரு அவர்
ஏன் பைத்தியக்காரத்தனமா கதைக்கிறீங்க டாக்டர்? நீங்க நீங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி இருக்கிறீங்க. எங்கட தங்கச்சி எங்க இருக்காங்க? ஆ?
எனக்கு தந்த முறைப்பாடு தானே தலைவர் நான் சொல்லலாம்.
நீங்க நீங்க முறைப்பாட்டை முதல் விசாரிச்சு போட்டு வாங்க.
சரி, இப்ப இது சம்பந்தமாக இந்த சட்டத்தை
நாங்க செய்த நாங்க செய்த வேலை சொல்றதா
அவர் சொல்ற ஒரு
வந்து இந்த
இருந்தால்
விஷயம் சரி என்னண்டா,
டிசி ஓ
நீங்க சும்மா கதைக்கிற மாதிரி நாற்பத்தஞ்சு விதமான வேலை சொல்றோம்.
பிரதேச செயலாளர்கள்ட்ட இன்க்ளூடிங் கட்டாயம் இருக்கு.
இங்க ஆக்களுக்கு நேரம் இல்லை.
ஓ கட்டாயம் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் என்னென்றால் இது எல்லாத்தையும் நாங்கள் ஒரு ஒரு தலைமைக்கு கீழே, அதாவது வந்து
அதை அதை நீக்க கூடாது.
நீங்க ஸ்ரீதரன்கிட்ட கேளுங்க, வேற யார்ட்டையும் கேளுங்க.
கொஞ்சம் can you please shut up,
by நீ சொல்ற மாதிரி நானும் சொல்லலாம்.
தலைவர் ஒரு பாராளுமன்ற
let me talk otherwise.
சரியா?
உறுப்பினர் எங்களால தெரிவு செய்யப்பட்டால் சடப்பண்டு எல்லாம் சொல்லக்கூடாது இங்க.
முதலாவது தரவுகளை சரிபார்த்து கதைங்க.
மற்றது ரெண்டாவது, இங்க ஒரு அதிகாரிகள் தான் இப்ப இங்க வந்து கொண்டு வந்து சப்மிட் பண்ண
ஓ அது சார், அதுல அதுல அதுல
ஓ
அதையே
நீங்க
என்னென்றால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கைக்கு திருப்பி கேட்கிற அளவுக்கு உங்களுக்கு
சொல்றாரு.
சரியா?
இருக்குன்னு சொன்னா நீங்கள் உங்களுக்கு நிக்க நினைச்சு கொண்டிருக்கிறீங்க உங்களுக்கு அரசாங்கத்தின் வலது கை வலது காலண்டு சரிதானே?
நீர் பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதைங்கோ. நீர் பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதை. ஏதாவது எழுதி
இல்ல
நான் வடிவா சொல்றேன்.
கதைங்க.
Can you please shut up? வடிவா டீசெண்டா
Arjuna Arjuna
மரியாதை நீர் வாங்குறேன்னா மரியாதை கொடுத்து கதைங்க.
ரைட். என்னடா கௌரவ அமைச்சருக்கு தெரியும், அது சம்பந்தப்பட்டவர் உங்களோட ட்ரேட் யூனியனிஸ்ட்,
இதுக்குள்ள இதை வந்து பிறகு ஆராய்ஞ்சு போட்டு ஆராய்ஞ்சு போட்டு கதைக்கிறது.
கொஞ்சம் இது சம்பந்தமாக சரியா?
கௌதம கௌரவ அமைச்சருக்கு தெரியும், சம்பந்தப்பட்டவர் உங்களோட ட்ரேட் யூனியனிஸ்ட்.
கௌரவ அமைச்சர், கௌரவ அமைச்சர் அவர்களே,
இங்க ட்ரேட் யூனியன் ஆக்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யற வழியாகும். அதுக்கு சம் அது இது சம்பந்தமா நான் கதைக்கல,
இல்ல இதை நீங்க
சரியா?
கதைச்சா கதை வேறு விதமா போகும்.
இதை இதை இங்க இப்படி கொஞ்சம் விட்டுட்டு இதுல வந்து இதை நீங்க கேட்கிற ஒரு
எஸ், அதை நான் சொல்றேன். நான் கிளியரா சொன்னா இந்த விஷயத்தை பிறகு கதைப்போம்.
நீங்கள் நீங்கள் சொல்ற ஏதாவது ஆதாரத்தை
விஷயத்தை உடம்படுறோம்னா பிரதேச செயலாளர்கள் கிராம அலுவலர்கள்
அப்படி விடையலா சார், முதலாவது
முடியும்.
கட்டாயம் இருக்கணும்.
அப்படி விடையலா.
அதை அதை மாத்திடலாம்.
ரெண்டாவது முழுக்களையும் பாருங்க, அங்க காசையும் கூட்டிக் கொண்டு அங்க இருக்கிற இருநூறு ரூபாவை மூவாயிரம் ஆக்கி
ஆ அது அது இருக்கப்படும்.
இங்க கேளுங்க,
கொண்டு அந்த தலைமை பதவியை தாங்கள் எடுத்துக்கொண்டினோம்.
அதை அதையும் சேர்த்து அவையோ அவையோட இணைத்து
இங்க கேளுங்க.
இதுக்கு
போகணும்.
அகில உள்ள விஷயத்தை நாங்க தெளிவு போட்டுதான் நாங்க
நான் அது வந்து நாங்கள் அது சம்பந்தமான அமைச்சரோட கதைச்சிருக்கிறோம், அவர் சம்பந்தமா இன்கொயரியும் போட்டிருக்கோம். அப்ப இதுல நீங்க அடுத்த கதை
சரி, இதை வளர்த்து கொண்டு போகாமல் இதை அடுத்த கட்டத்துக்கு போவோம்.
நான் நினைக்கிறேன் இப்படியானதில் வந்து பொலிட்டிக்கலா யூஸ் பண்ணப்படும். அதால நீங்கள் கதைக்கிறது சரியான பிள்ளை ஜோதிச்சு கதைங்க. இல்லைன்னா நான் எம்பிக்கு எதிராக கதைக்க வேண்டி வரும்.
நீ- நீங்கள் நீங்கள் இப்படியான விஷயங்களை கதைச்சு தான் பொலிட்டிக்கலுக்கு வந்தீங்க. அதை யோசிச்சு பாருங்க.
இல்ல இதுல கொஞ்சம் இருங்களேன். ஏன்னு கேட்டா இங்கே நான் தான் தலைவர், சரியா? நான் ஒன்று சொல்றேன் என்னன்னு கேட்டா, இருக்கின்ற இங்கே வந்திருக்கிறதுக்கு இங்கே கதைக்கிறவங்கள வந்து வந்து கூடுதலாக அந்தந்த திணைக்களங்கிட்ட தலைவர் அவர்களுக்கு நாங்களும் மரியாதை கொடுக்க தெரிஞ்சு கொள்ளணும், மரியாதை பெற்றுக்கொள்றதுக்கும் தெரிஞ்சு கொள்ளணும், சரியா? அப்போ அந்த நேரத்தில் இப்போ இங்கே பேர் கட்ட இங்கே ஒரு பிரச்சனை வருது. அர்ஜுனா வந்து நான் சொல்றேன் என்னண்டா, இப்போ இங்கே வந்து இந்த இந்த விஷயத்தை ச சரிவர தெரிஞ்சு கொள்ளாமல் நம்ம பேசுகிறோம். அதனால இது பூரணமாக தெரிஞ்சு கொண்டு அறிஞ்சு கொண்டு இதுக்கான முடிவுகள் எடுப்போம். அதுக்கு பிறகு இந்த டிசிஷன் எடுப்போம். அதனால வேண்டி நம்ம இங்கே வந்து ஒருத்தரை வந்து தலை தர குறைவாக பேசுகின்ற பொழுது அது வந்து நல்லமில்லை. என்கிட்ட பிறகு இவங்களோட தான் நம்ம வேலை செய்யணும் நாளைக்கு. அப்போ இந்த அந்த ஆட்கள் இப்போ அதாவது இங்கே இருக்கின்ற அந்த அரசு அதிகாரிகளோடு தான் நம்ம வேலை செய்யும். பழைய அபிவிருத்தி பழைய அபிவிருத்தி என்ன நாங்கள் விரும்பினாலும் மட்டும் இப்போதைக்கு தலைவராக இருக்கிறது சகாதேவன் தான். சரி, அது மாத்துறதா இல்லையா அல்லது அது அது நடவடிக்கை அது வேற கதை.
ஐயா, அந்த அப்பாயின்மெண்ட் கொடுக்கல, அதுக்குரிய ஆக்டுகள் இருக்கு.
அது அதனால வேண்டி அது கொஞ்சம்
அப்பாயின்மெண்ட் கொடுக்க இந்த குவாலிஃபிகேஷன் இருந்தா தான் இந்த அப்பாயின்மெண்ட் கொடுக்கலாம்.
சரி, தடுப்பு இல்ல இல்ல இல்ல
எனக்கு தெரியும், வேற எந்த ட்ரேட் யூனியனுக்கு வேலை இருந்தக்காண்டி அரசாங்கம் கொடுக்கிறது மக்கள் அடிப்படையில். ஏற்கனவே போராட்டம் செய்திருக்கிறார்கள், கம்ப்ளைண்ட் எழுதி தந்திருக்கார்கள்.
தூர கொஞ்சம் இருங்களேன். நீங்க நீங்க இல்ல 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 அது யார் இந்த ட்ரேட் யூனியனா அதுவா இதுவாங்கிறது அது வேற கதை. நம்ம
மக்களுடைய முறைப்பாடை நான் பெருந்தோட்டத்துறை அமைச்சருக்கு அனுப்பியிருக்கிறேன்.
கொஞ்சம் கொஞ்சம் இருங்களேன். ரைட், அதான் பெருந்தோட்டத்துறை அமைச்சரோட
ஓ, அதால இந்த இந்த அமெண்ட்மெண்ட் செய்ய வேண்டாம்னு தான் நான் சொல்றேன். இந்த அமெண்ட்மெண்ட் செய்யாதீங்க.
உங்களை இது இது அமெண்ட்மெண்ட்ல அமெண்ட்மெண்ட் செஞ்சிருக்கிற உண்டு. அதை வந்து இங்கே வந்து அவர் சொல்றாரு தவிர
நீங்க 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 டாக்டர் டாக்டர் அர்ஜுனா, நீங்க
இதுல எங்க எங்க எந்த ஆக்டில் இருக்கு? எங்க
தோட கொஞ்சம் இருங்களேன்.
வந்து நீங்க நீங்க வந்து ஆக்ட வாசி ஆக்ட
இது ப்ரொபோசல்
தோழர், நீங்கள் என்னண்டா நீங்க சொல்ற கேளுங்க
வாசி கொண்டு வாங்க.
இங்க தோழர், இப்ப அர்ஜுனா
தோழர். நீங்க உத உம்மண்ட கட்சியோட வச்சுக்கொள்ளுங்க. இது சம்பந்தமான மக்கள் முறைப்பாடு தான்.
கட்சி கட்சி
நீங்க எட்டு பத்து பேரை டிரான்ஸ்பர் பண்ணிருக்கீங்க சார். ஒரு நாள்ல ஒரு நாள்ல திருப்பி கதைச்சக்காண்டி எட்டு பத்து பதினஞ்சு பேரை டிரான்ஸ்பர் பண்ணிருக்கீங்க. எல்லா கம்ப்ளைண்டும் இருக்கு. தயவு செய்து பிறகு கேட்போம்.
நீங்க அந்த
ஒரு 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 ஒருத்தருக்கும் அந்த விதமான முறைப்பாடு இல்லை. எல்லாரும் போய் வேலை செய்யணும்.
நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரி ஆட்களை டிரான்ஸ்பர் பண்ணவும் விரும்பின இது கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்.
நீ- நீங்கள் நாங்கள் ஆக்டின் படி வேலை செய்யறோம் டாக்டர்.
டிரான்ஸ்பருக்கு ஒரு ஓர்டர்ஸ் இருக்கு.
நீங்கள் அளந்து கதைங்க, நாங்கள் ஆக்டின் படி வேலை செய்யறோம்.
நாங்க அளந்து கதைக்கிறதுக்கு படிக்கல ராசா உங்களை மாதிரி.
ஏதாவது சட்ட விஷயம் பிள்ளையா இருந்தா நடவடிக்கை எடுக்கலாம்.
நான் சொல்றேன் கேளுங்க.
நீங்கள் நீங்கள் கதைக்கிற எல்லா இடத்துலயும் சரியா வராது.
நீங்கள் நாற்பது பேரு கிட்ட டிரான்ஸ்பர் பண்ண கௌரவ அமைச்சர் நாற்பது பேருக்கு மேல டிரான்ஸ்பர்
இல்ல, அது இல்ல, அந்த அந்த
எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி
பண்ண வேணும்னு சொல்லி த்ரெட் பண்ணிருக்காரு.
அந்த அந்த கதை இங்கே வரையில தானே.
கதைக்கிறது
சரி, அதை நீங்க அவங்க உங்களுக்கு உங்களுக்கு இருக்குது பார்லிமெண்ட் தானே, அவங்களுக்கு இருக்கு, பாராளுமன்றம் இருக்குது, அமைச்சரை தெரியும், பிரதமரை தெரியும்,
எனக்கு வந்த கம்ப்ளைண்ட் தான் சொல்றேன். மற்ற
பார்லிமெண்ட்ல கதைங்க. நீங்க
கதைங்க பேசுங்க. அப்படியாப்பட்ட பிரச்சனை இருந்தா அதை நீங்க கற்றுக்கொள்ளுங்க, சரியா?
கதைக்கிறதாதான் சொன்னா அந்த போடணும்.
அதனால வேண்டி இது வந்து ப்ரொபோசல்ஸ் தான்.
இந்த ப்ரொபோசல் வந்து ஒரு
இது வந்து அதனால இதுல வந்து ஏதாவது பெருசா இது நிறைவேற்ற போறது இல்லை தவிர
ரைட்.
ஒரு ஒரு அதிகாரியை ஒரு தலைவரை பொது வழியில வச்சு அவமானப்படுத்தக்கூடாது.
இல்லை.
அவர் வேணுமென்றால் மினிஸ்ட்ரி கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இல்ல தலைவரை
நீங்கள் எந்த கட்சி எந்த கட்சி உங்களுக்கு இன்னொரு கிடைக்கல நாமினேஷன். அடுத்த ட்ரை பண்ணும். நீங்க சரி, ஓகே. உங்களுக்கு இன்னொரு கிடைக்கல நாமினேஷனே கிடைக்கலையா ஐயா?
இவர் இவர் வந்ததே இல்ல.
நாமினேஷன் கிடைக்கவே இல்லையா?
கன்னி ராஜ்யம் தொள்ளாயிரம் காசோட எம்பியா வந்துட்டார்.
இல்ல நீங்கள் என்ன பற்றியே கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க, என்ன பற்றியே உங்களோட முக புத்தகத்துல எவ்வளவு விஷயங்கள் எழுதி கொண்டு இருக்கீங்க.
ஃபோர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் அவ்வளவுதான்
ஒரு ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஐசிஎம்க்கு வைஃப் இல்லையா ராசா? ஆ எப்படி தெரியும்?
உன்னை பத்தி தெரியாதா?
தயவு செய்து வெளியே அனுப்புங்க. ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஒரு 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 ஆக்களை பற்றி வெளியே போங்க.
இதை பற்றி தெரியாது.
தயவு செய்து.
இரவு பகலா ஒரு பொம்பளை பிள்ளைய கொண்டு தெரியுறீங்க.
நான் ஒன்றை தான் கொண்டு இருக்கேன், நீங்க எத்தனை கொண்டு போய் வெளிநாட்டுல கொடுக்குறீங்க எங்களுக்கு தான் தெரியும். கொஞ்சம் நிப்பாட்டு.
உனக்கு தெரியும். அதானே நீ சொந்த பொண்ணு
கௌ- கௌரவ அமைச்சர் அவர்களுக்கும் செயலாளர்
இதுக்கு வேற
ஏன் இப்படி நாக்களை இன்வைட் பண்றீங்க?
அவர்களுக்கும்
இந்த எது சம்பந்தமா எனக்கு தலைவர் சொல்லுங்க, எது சம்பந்தமா இன்வைட் பண்ணீங்க இவரை? இவரை you uninvited guest, can you please get out?
வேற என்ன என்ன நீர் எப்படி சொல்றீங்க?
கௌரவ தலைவர், ஒரு அன்இன்வைட்டட் கெஸ்ட் ஒரு ஆளை விட்டு ஏன் இப்படி பிரச்சனை உ- உருவாக்குறீங்க?
என்ன
பிரச்சனை பிரச்சனை உருவாக்குறது நான்
ஆ, இவரை யார் இன்வைட் பண்ணினது இந்த மீட்டிங்க்கு? இவர் எது சார்பா வந்தவர்? எனக்கு அதை சொல்லுங்க தலைவர். த- என்ன அடிப்படையில் உள்ளுக்குள்ள வந்தவர்? ஆ, நான் கதைக்கிறது ஒரு மக்களோட பிரச்சனை, இந்த தனிப்பட்ட பிரச்சனை இல்ல.
பொதுமக்களுக்கு ஓபன் பண்ணிருக்கோம் நான்.
நீங்கள் நீங்கள் வந்து தரவில்லாம கதைக்கிறீர்கள், அதான் பிரச்சனை.
அதான் அதான் நான் சொல்ல வரேன். இல்ல இல்ல நான் ஒரு உண்மை இந்த இடத்துல சொல்றேன், சரியா? நெக்ஸ்ட் டைம்ல இருந்து பொதுமக்களுக்கோ ஊடகங்களுக்கோ அனுமதி இல்லை.
கௌரவ அமைச்சர், தயவு செய்து கணைய பிரச்சனையை திசை திருப்ப வேண்டாம். இதுக்கு முடிவெடுத்து தான் போகணும். அழைக்கப்படுறார்கள் மட்டும்தான்.
அழைக்கப்படுகின்ற ஆட்கள் மாத்திரம் தான், அதிகாரிகள் மாத்திரம்.
பொதுமக்கள் விராட்டால் என்ன
கொஞ்சம் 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 இருங்க இருங்க இருங்க,
நீர் பொதுமக்கள் நிறுவன அரசியல் கட்சி சார்ந்த ஆள் ஆயிடுச்சு,
சரியா?
நான் அரசியல்
உனக்கு என்ன பொதுமக்கள் தெரியாது?
அதே நேரத்துல சரியா பொதுமக்களுக்கு முறைப்பாடுகள் செய்யணுமாக இருந்தா நாங்க டிசிசி ஆபீஸ்ல இருப்போம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, இந்த பக்கம் அர்ச்சுனாவும் இருக்கிறாரு, இந்த பக்கம் இருக்கு, அவங்ககிட்ட வந்து முறைப்பாடுகள் சொல்லுங்க.
பொதுமக்கள்.
அந்த முறைப்பாடுகளை பத்தி பேசுறதுக்கு மக்களுடைய குரலாக ஒலிக்கிறதுக்கு தான் நாங்க இங்க பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பியிருக்கிறோம். அப்ப அந்த பாராளுமன்ற எல்லாருமே வந்து எங்களை பேச போனா இன்னைக்கு முடியுமா நினைச்சு பாருங்க.
நானும் கடந்த மாகாண சபை தேர்தலில் ஏழாயிரத்தி ஐநூறு வாக்கு அப்ப அந்த
சரி, ரைட். அடுத்த முறை
ஏழாயிரத்தி ஐநூறு வாக்கு செய்யல.
ஏழாயிரத்தி ஐநூறு மக்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு நான் எப்படி வேலை செய்யறது, எப்படி சேவை செய்யறது, அவைய எப்படி ரெப்ரசன்ட் பண்றது?
அது நீங்க நீங்க இல்ல இல்ல நீங்க யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்துக்கு வாங்க,
இல்ல, யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் தொகுதி இல்ல, ரெண்டுக்கும்
யாழ்ப்பாணத்துக்கு வாங்க. சரி
ஐயா, உங்களை மாதிரி தேர்தல் ரெண்டு முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு பேர் நின்றா உள்ளுக்கு இல்ல இருநூறு வாக்கு நூறு வாக்குன்னு இது முழுக்க எம்பி எம்பி ஓட்டாக்கள் தான் நிப்பினார்.
சரி, அரிதான்
மயூரன் இல்லாட்டா இவரும் இல்லை, மயூரனும் ஏழாயிரம் வாக்கு.
சரி
ஐயா ஐயா நீங்கள் இப்படியான ஒரு இப்படியான ஒரு
கௌரவ கௌரவ
அது டிசிஷன், அதான் அப்ப டிசிஷன் எடுக்கிறது.
அடிப்படை இது இல்லாதாக்கள் அடுத்த முறை வந்து நீங்க வரையலாது.
கௌரவ தலைவர் அவர்களே, கௌரவ தலைவர்களே, இதில் பல விடயங்கள் இருக்குது இன்றைய கதைக்கிறதுக்கு.
சரி, ஓ நீங்க
எனவே நேரத்தை கருத்தில் கொண்டு அதை கொண்டு போகுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மாவட்ட செயலகத்தால் முன் முன்வைக்கப்பட்ட சில விஷயங்கள் சார். உண்மையாகவே.